Muthukumaran அவர் தான் டைட்டில் வின் பண்ணுவாருன்னு மக்கள் நினைச்சிட்டு இருந்தாலும் கடைசி நேரத்துல இந்த ஆட்டம் மாறப்போகுதா, என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். டிக்கெட் டு ஃபினாலே இந்த டாஸ்க் முடிஞ்சிருக்கு. Rayan அவர் வந்து இப்ப முதல் இடத்துல இருக்காரு, எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே நல்லா விளையாடுனதுனால, அதாவது லாஸ்ட் ஹேர் கலரிங் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்ல இந்த ஆட்டம் மாறிடுச்சு. அந்த டாஸ்க்கை வந்து முத்துக்குமரன் அவருக்கு கொடுத்திருந்தாலும் அவர் தான் வெற்றி பெற்றிருப்பாரு. இப்படி நம்ம நினைக்காத நிறைய விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. முத்துக்குமரன் அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்கள்லயும் நிறைய பேர் தேவையில்லாம கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது முத்துக்குமரன் அவர் ஜெயிக்கிறது யாருக்குமே பிடிக்கலையா? வேணும்னே அவரை வந்து தடுத்து நிறுத்துறாங்களா? அப்ப இந்த டைட்டில ஒருவேளை வேறு போட்டியாளர்களுக்கு மாத்தி கொடுத்துருவாங்களோ? எப்பவும் சீசன்ல, அதாவது ஒவ்வொரு சீசன்லயும் நடக்கிற விஷயங்கள் இதுவாதான் இருக்கு. நாம ஒருத்தரை டைட்டில் வின்னர்னு நினைப்போம், ஆனா கடைசியில அவங்க ஒரு முடிவெடுத்து ஒருத்தருக்கு இந்த டைட்டிலை கொடுப்பாங்க. அப்படிதான் இந்த முறையும் நடக்குமோ? ஏற்கனவே இதை பத்தி ஜேம்ஸ் வசனன் அவரு ரொம்ப கோவத்தோட ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. முத்துக்குமரன் அவரை ஜெயிக்க விடாம இவங்கெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இந்த சீசன்ல யாரு டைட்டில் வின் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க.